சந்தர்ப்பத்திற்காக காத்திருக்காமல் சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொள்வோம் என்ற நற்சிந்தனையோடு நான் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது நிறைய மாணவர்கள்லாம் இப்போ படித்து முடிச்சுட்டு நிறைய ஸ்கோர் பண்ணிடுறாங்க. ஆனால் என்னப்பா செய்கிற அப்படின்னு கேட்டால், நான் படித்து முடிச்சிட்டேன், பட் வேலைக்காக காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. வேலைக்காக காத்துக்கிட்டு இருக்கேன், இன்னும் சந்தர்ப்பம் கிடைக்கல, சந்தர்ப்பம் சரியாக அமைஞ்சதுன்னா நான் வேலைக்கு போவேன், வேலைக்கு போயிட்டேன்னா நான் பழைய நிறைய சாதனை பண்ணணும்னு ஆசை இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கான முயற்சியை செய்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை தான். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, நான் படித்த தகுந்த எனக்கு இன்னும் வேலை அமையலை அப்படிம்பாங்க. அப்போ படித்ததுக்கு தகுந்த வேலை அமையலை அப்படின்னா நாம் இன்னும் நம்மளை டெவலப் பண்ணிக்கணும் அப்படின்னு தானே அர்த்தம். அந்த டெவலப்மெண்ட்டில் இறங்குறாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். நிறைய பேர் நான் வெயிட் பண்ணிவிட்டு கவர்மெண்ட் எக்ஸாம்க்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்பாங்க. பார்த்தா அவங்க ரெடி பண்ணுறது அப்படிங்கிறது என்னென்னா, கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருப்பாங்க, எக்ஸாம் டேட் அன்றைக்கி போய் எழுதுவாங்க. இதுதான் அவங்க வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறது. ஆனால் அதற்கான முயற்சியே செஞ்சுருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. நீங்கள் ஒரு எக்ஸாம் எழுதணும் அப்படின்னா அதுக்கு எவ்வளோ கஷ்டப்படணும், எவ்வளோ ரெடி ஆகணும், எவ்வளோ நாலேஜை வளர்த்துக்கணும், எவ்வளோ ப்ரிப்பேர் ஆகணும் அப்படிங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லைங்களா? அப்போ அதெல்லாம் தான் நம்ம சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொள்வது அப்படின்னு அர்த்தம். அதை விட்டுட்டு நம்ம எக்ஸாம் எழுதிட்டோம்னா சந்தர்ப்பம் தானாக வரும் அப்படின்னு காத்துட்டு இருக்கிறது எந்த பயனுமே இல்லை, அது நல்ல செயலும் கூட இல்லை. அப்போ நாம் சந்தர்ப்பத்தை உருவாக்கிறது என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த ஒரு எக்ஸாம் வந்து கவர்மெண்ட் வேலைக்கு போகணும், நான் பெரிய அதிகாரி ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும், எனக்கு கனவுகள்லாம் நிறைய இருக்குது அப்படின்னு அந்த கனவுகள் மட்டும் இருந்துக்கிட்டு சந்தர்ப்பத்துக்காக காத்துக்கிட்டு இருந்தோம்னா அது நடக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. நாம் நிறைய பெரிய பொசிஷனில் இருக்கிறவங்கெல்லாம் அந்த பொசிஷன் வரத்துக்காக என்ன கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய ஆட்டோபயோகிராஃபியை தெரிஞ்சுக்கிட்டாலும், அவங்க இன்டர்வியூவில் சொல்லக்கூடிய அந்த நிகழ்வுகளை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலும், இல்லை பேர் நம்மளுக்கு ரிலேட்டிவ்ஸ்லேயோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ்லேயோ அது மாதிரி இருக்கிறவங்கள நேரில் சந்தித்து அவங்கள்ட்ட கொஞ்சம் டைம் வாங்கி அவங்க எப்படிலாம் எப்படிலாம் கஷ்டப்பட்டு என்னென்னலாம் ஒர்க் ப ஒர்க் பண்ணாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதற்கான முயற்சியில் நம்ம இறங்கணும் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ அதெல்லாம் தான் நம்ம சம்ப சந்தர்ப்பத்தை தேடிக்கொள்கிறது அப்படின்னு அர்த்தம். சந்தர்ப்பத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிறது உண்மை. இப்போ அந்த காலத்தில் நிறைய சயின்டிஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கண்டுபிடிப்பெல்லாம் கண்டுபிடிச்சாங்க இல்லைங்களா? அவங்கெல்லாம் வாய்ப்புக்காக காத்துக்கிட்டா இருந்தாங்க. அவங்கெல்லாம் வாய்ப்புக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா இப்போ நம்ம நிறைய அனுபவிக்கிறதெல்லாம் நம்மளால் அனுபவிச்சிருக்க முடியாது அப்படிங்கிறது தானங்க உண்மை. இப்போ இந்த கண்ணதாசன் கூட ஒரு அழகான பாட்டில் சொல்லுவார், பறவையை கண்டான் விமானம் படைத்தான் அப்படின்னு. அப்படிதாங்க ரைட் பிரதர்ஸ் என்னத்தை பார்க்குறாங்க, வானத்தில் பறவையை மட்டும் எப்படி பறக்குது, ஏன் நம்மளால் பறக்க முடியல அப்படின்னு அவங்களுடைய சிந்தனை தானே அவங்கள விமானம் கண்டுபிடிச்சி அதில் பறக்க வச்சுது. அப்போ அவங்க கண்டுபிடிச்ச அந்த விமானம் தானே நம்ம இப்போ வானத்தில் பறக்கிறோம் அப்படிங்கிறது தானேங்க உண்மை.
அது மாதிரி தாங்க நியூட்டன்கிற ஒரு சின்ன பையன்தான். அவர் என்ன பண்ணினார்னா, நம்ம ஒரு ஆப்பிள் ஏன் மேலேருந்து கீழே விழுது அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த புவியீர்ப்பு விசை, அந்த நியூட்டன்ஸ் விதி எல்லாமே அவரால் கண்டுபிடிக்கப்பட்டது இல்லை தானே. இதெல்லாம் அவர் சந்தர்ப்பம், வாய்ப்பை அவங்களா உருவாக்கிக்கிட்டாங்க. இதை மாதிரி நிறைய சயின்டிஸ்டுடைய கதைகள் சொல்லிட்டு இருக்கலாம். ஏன் நம்ம எல்லாருக்கும் பிடித்தமான அப்துல் கலாம் ஐயா அவர்கள் கூட எப்படி இருந்தாங்க படிக்கிற காலங்களில் என்ன, அவங்களுடைய குடும்பம் கொஞ்சம் பின்தங்கிய நிலைமையில தான் இருந்துச்சு. அவங்க நியூஸ் பேப்பர்லாம் போட்டதா நிறைய சொல்லியிருக்கிறாங்க இல்லைங்களா? அப்போ அப்படியே அந்த காலத்தை அவங்க ஓட்டிகிட்டு இல்லாமல் அவங்க வாய்ப்பை உருவாக்கிக்கிட்டாங்க. இப்போ நம்ம அவங்கள நினைச்சு நிறைய பெருமைப்படுறோம் இல்லைங்களா? அப்படி நிறைய இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஜனாதிபதி, பதினைந்தாவது ஜனாதிபதி அப்படின்னு நம்ம பெருமையாக நம்ம பார்க்குற அந்த பெண்மணி பழங்குடி இனத்திலேருந்து வந்தவங்க தானே. அவங்களுக்கு கல்வியை எப்படி அவங்களுக்கு கிடைச்சிது? அவங்க வாய்ப்பை உருவாக்கிக்கிட்டாங்க இல்லைங்களா? இப்போ நம்ம அவங்க பெருமையாக நம்ம அண்ணாந்து அவங்கள பார்க்குற நிலைமையில இருக்கிறாங்க இல்லையா? இவங்கெல்லாம் வாய்ப்பை உருவாக்கி கொண்டவர்கள் தானே. இப்படி தாங்க நிறைய கண்டுபிடிகள் சொல்லிக்கிட்டே போகலாம். நம்மளுக்கு ம் நம்மளுக்கு ஜோசப் ஆஸ்டின் அப்படிங்கிறவர் பிரிட்டிஷ்கார ஒரு கொத்தனாருங்க. அவர் அந்த வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டே இருந்திருந்தாருன்னா அவர் பாட்டில் அவர் வேலையில் அப்படியே அவர் யாருன்னே தெரியாமல் போயிருந்திருக்கும். அவர் ஒரு போர்ட்லண்ட் அப்படி கல்லை மாதிரி ஒரு நல்ல பொருளை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சுண்ணாம்பு கிளே இதை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதுலேருந்து ஒரு போர்ட்லண்ட் சிமெண்ட் கண்டுபிடிச்சார். இன்றைக்கும் நம்ம அவரை அதை பற்றி நம்ம பெருமையாக சொல்கிறோம். அவருடைய புகழும் இன்று உயர்ந்து நிற்கிது இல்லைங்களா? எந்த எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் ஒரு அதை செஞ்சுட்டே இருந்துட்டாங்கன்னா அது அப்படியே தெரியாமல் அப்படியே போயிடும் இல்லைங்களா? அவங்க அடுத்தடுத்த லெவலுக்கு தன்னை உயர்த்திக்கிறாங்க, வாய்ப்பை தேடிக்கிறாங்க அப்படிங்கிறது தாங்க உண்மை. அது மட்டும் இல்லைங்க, இப்போ இந்த காலகட்டத்தில் கூட நிறைய ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளுடைய வேலையில் ஜாயின் பண்ணிவிட்டு அவங்க கொடுக்குற பேட்டிகள்லாம் பார்க்கணும்னா அவங்க எப் எந்த நிலைமையிலேருந்து எந்த நிலைமைக்கு உயர்ந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது நிறைய தெரியும். சில பேட்டிகள்லாம் பார்க்கும் பொழுது நம்மளுக்கே மெய்சில் இருக்கிற மாதிரி இருக்கும். அவங்களுடைய நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா தன்னுடைய அப்பாக்கெல்லாம் நம்மளை எப்படி கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க அப்படிங்கிறத உணர்ந்து அவங்கள மாதிரி இல்லாமல் நம்ம இன்னும் நல்லா வேலைக்கு போகணும் அப்படிங்கிற அந்த உந்துதலில் படித்து வேலைக்கு வந்தவங்க அதிகமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதாங்க உண்மை. இப்போ நான் கேள்விப்பட்டது கூட யாரோ ஐஏஎஸ் அதிகாரியோ ஏதோ ஒரு பெண்மணி பேட்டியில் சொன்னதாக நான் கேள்விப்பட்டேன். அவங்க வந்து அவங்களுடைய அப்பா வந்து ஒரு ஆஃபீஸருக்கு பியூனாக இருந்திருக்காங்க. அதை போய் பார்க்க அவங்க அப்பாவுக்கு ஆஃபீஸ்க்கு போகும் பொழுது அவர் ரெண்டு மூணு மாடிக்கு மேலே போய் அவர் டீ கொண்டு கொடுத்துட்டு வரதையும், அவங்க அப்பா வந்து அந்த ஆஃபீஸர் இறங்கி வரும்பொழுது பையெல்லாம் எடுத்துகிட்டு வரும்போது அவருக்கு எடுபடி வேலை செஞ்சிட்ருக்கிறது அந்த பெண்மணி பார்த்துட்டு, ஏன்பா அவரும் ஒரு மனிதர் தானே, நீங்கள் எப்போ இந்த வேலையெல்லாம் செய்கிறதா அவங்க கேட்டதாகவும் சின்னதில் அவங்க அப்பா, ஏன்னா நான் படிக்கலம்மா, அவங்க படிச்சிருக்காங்க, நான் செஞ்சுதாம்மா ஆகணும் அப்படிம்பாங்க. நீ இதை மாதிரி இல்லைன்னா நீனும் நல்லா படிக்கணுமா அப்படின்னு அந்த ஒரு சொல் தான் அந்த பெண்ணை படிக்க வச்சு இந்த நிலைமைக்கு கொண்டுட்டு வந்ததா சொன்னதாக நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்படி தாங்க பிள்ளைகள் தன்னுடைய வளர்ச்சியை மேலே வரணும், நம்ம அப்பாவை தலை நிமிர்ந்து அவங்கள நிற்க வைக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நிறைய பசங்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா வாய்ப்புகளை உருவாக்கிக்கிறாங்க அப்படிங்கிறது தாங்க உண்மை. அப்போ மாணவர்களாகிய நீங்களும் எதுக்குமே நம்மளுக்கு வாய்ப்பு வரலை, வரும், சந்தர்ப்பம் வரும் அப்படின்னு காத்துட்டு இருக்காமல் சந்தர்ப்பத்தை நீங்களாக தேடிக்கிங்க அப்படிங்கிறது தாங்க உண்மை. நீங்கள் வாய்ப்பை நீங்கள் தேடிக்கிட்டிங்கன்னா நீங்களும் வாழ்க்கையில் முன்னேறலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. நீங்கள் கடின இந்த வயசில் நீங்கள் படிக்க வேண்டிய வயசில் நல்லா படிச்சுட்டு நீங்கள் ஒரு டெவலப்மெண்ட்டுக்கு டெவலப்பிங் ஸ்டேஜில் இருக்கீங்க இல்லையா? உங்களுடைய டெவலப்பிங் ஸ்டேஜில் நீங்கள் ச வாய்ப்பை நம்ம தேடி தேடி போய் நம்ம நிறைய கற்றுக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படிங்கிறதான் உங்களுடைய ஆசையாக இருக்கும், பெற்றோர்களோட ஆசையாக இருக்கும். ஆக நீங்கள் மென்மேலும் உயர்ந்து மேன்மை அடைய வாழ்த்துகிறேன். நன்றி.